ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாரிங்க, கொஞ்ச நாளாக வீடியோ போடலை. அதுக்காக தான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஒரு சூப்பர் கண்டென்ட்டை கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு சம்மந்தமான விஷயங்க. அது என்னடா சாப்பாடு சம்மந்தமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறால் அந்த மாதிரி மீன் அந்த மாதிரி உடலுக்கு ஊட்டச்சத்து உள்ள புரதச்சத்து உள்ள ஒரு விஷயந்தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷத்தில் 52 தடவை நம்ம இறைச்சி வந்து சாப்பாடாக உணவு எடுத்துக்கிட்டோம்னா 52 தடவையும் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்தளவுக்கு பெனிஃபிட்டுங்கிறது நீங்களே பார்க்குறீங்க. ஆன்டிபயோட்டிக் அவ்வளோ இருக்குதாங்க. ஸோ மக்களே மிஸ் பண்ணாதீங்க. அதுக்குன்னு ஓவராகவும் எடுத்துக்கூடாது. அளவுக்கு மீறுதுன்னா அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஸோ இந்த வீடியோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய சந்திப்போம். நன்றி மக்களே. Thank you.